திரியேக தேவனுடைய நாமத்துல நீங்க நம்பிக்கை வைத்து
மணமகன் மாங்கல்யம் அணிவிக்கிறார். உங்களுடைய வாழ்த்துதல்களை.
அண்ணா ஹாப்பி கல்யாண லைஃப்மா, ஹாப்பி கல்யாண லைஃப்.
ஹரி சொன்ன வீடியோ மட்டும் நான் போடுவேன். ஹைலைட்ஸே அதான்.
ஆமா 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 எடுத்துருக்கோம்.
நான் வீடியோ எடுத்துக்கிறேண்ணா.
Hello hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க?
hello hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஏய் லலிதா, ஆ ஹாய் சொல்லுங்க. ஆ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
இன்னைக்கு நாங்க எங்க போறோம்னா ரூபன் அண்ணனுக்கு கல்யாணங்க. அதுக்கு தான் இன்னைக்கு நாங்க கிளம்பிட்டோம்.
எப்படி இருக்குன்னு மறக்காம சொல்லுங்க.
எல்லாம்
இது வந்து ரூபன் எடுத்து கொடுத்த ஷர்ட்டுங்க.
மாமா கல்யாணத்துக்கு போறாளாம்.
மாமா கல்யாணத்துக்கு போறாங்களாம்.
யார் கல்யாணத்துக்குண்ணா? யார் மாமா?
மாமா
உங்க மாமாவா? மாமா பேரு என்ன? சரி மாமா பேரு என்ன?
ரூபன் ரூபன்.
ரூபன் மாமா. சொல்லு.
ஆ ஆ அப்புறம் வந்து இன்னைக்கு கல்யாணன்றதுனால எல்லாருமே விஷ் பண்ணுங்க ரூபனுக்கும், அப்புறம் பவுலி அவங்களுக்கும் விஷ் பண்ணுங்க.
ஆ ரூபன் மாமா கல்யாணம் பண்ணிக்கிறியா ரூபன் மாமாவா? ஆ வாணாவா. கம்பல் வேணுமா?
நாங்க வந்து ரூபன் கல்யாணத்துக்கு தான் போறோம்.
ரூபன் அண்ணனுக்கும் விஷ் பண்ணுங்க, பவுலி அம்மாவுக்கும் விஷ் பண்ணுங்க. அவங்க ரெண்டு பேரும் லைஃப் லாங் வரைக்கும்.
அப்புறம் முக்கியமா எங்களோட அவுட்ஃபிட் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸ்ரீவாணிக்கு பாருங்க. நானா இங்க நில்லு, எங்க அவங்களுக்கு காட்டு.
உன் ட்ரெஸ் காட்டுங்க, உன் ட்ரெஸ் காட்டுங்க.
லலிதா பாருங்க, ஆரம்பெல்லாம் போட்டுன்னு இருக்கா லலிதா.
அம்மா ட்ரெஸ், அம்மா ட்ரெஸ்
லலி
இல்லவா போட சொல்லி கொடுத்தாங்கப்பா, கம்பல் பண்ணாங்க.
ஆ எனக்கு பாருங்க.
நான் அப்பா ட்ரெஸ் எப்படி இருக்கான்?
அப்பாக்கு முத்தா,
ஐயோ அவங்க அப்பா இப்படி தூக்கின்னு போவான்.
அப்பாக்கு முத்தா, அப்பா எப்படி தூக்கின்னு போவ?
ஆ அப்படி தூக்கின்னு போவான். சரி
அப்படி தூக்கின்னு போவியா? சரி ஓகே. முத்தா, ஆ அப்பாக்கு முத்தா.
குத்துதான்ப்பா அவளுக்கு.
அது கூட எங்க குடுக்குறா பாரா.
சரி கிளம்பலாமாப்பா?
ஏய் இங்க கொத்தனா எப்படி கொத்தனா? சரி.
கிளம்பலாம். இன்னும் கல்யாணத்துக்கு வந்துருங்க. ஏன்னா வந்து அஞ்சு மணிக்கு வந்து தாலி கட்டுறாங்க சர்ச்சில், ஆறு மணிக்கு வந்து ரிசப்ஷன். இப்போ வந்து ஸ்ட்ரெயிட்டாக நாங்கள் வந்து வீட்டாண்ட தான் போகிறோம், தாலி கட்டுற இடத்துக்கு தான் போகிறோம். டைம் ஆயிடுச்சு, என்ன பண்ணுறதுமே தெரியல.
ஆமா
அதெல்லாம் கடகடன்னு கிளம்புறோம். நீங்களும் வந்துருங்க, அப்படியே எங்க கூடயே வந்துருங்க கல்யாணத்துக்கு.
ஆமா, எங்க கூடவே வாங்க. லலிதாக்கு சாரி எப்படி இருக்கு? லலிதா பின்னாடி போ. எப்படி இருக்கு அவுட்ஃபிட் எப்படி இருக்குன்னு மறக்காம ஒரு குட்டி கமெண்ட்ஸ் போட்டுங்க. லலி அப்படியே ஒரு பாட்டு பாடினேவா?
ஆ நிலவு சேலை கட்டி நடக்குது பெண்ணா, உலக அதிசயத்தில் இப்படி ஒன்னா. நீ எங்க ரெண்டு பேருக்கு டெடிகேட் பண்ணோம். ஆ எங்க மூணு பேருக்கு டெடிகேட் பண்ணோம் நீ. ஆனா நான் உங்களுக்கு டெடிகேட் பண்றேன்.
சரி சரி போலாமா?
ஆ கிளம்பலாம்.
ஓகே.
ஆதோ பாருங்க, ரூபன் அண்ணன் கல்யாணத்துக்கு போயிட்டு இருக்கோம்.
ஆட்டோ ஆட்டோ
இங்க முன்னாடி முன்னாடி ரெண்டு பாஸ்டர் போயிட்டு இருக்காங்க. பார்த்தா ரெண்டு பாஸ்டருங்க போயிட்டு இருக்காங்க. அண்ணன் கல்யாணத்துக்கு பாஸ்டருங்க போயிட்டு இருக்காங்க, அவங்க கூட நாங்களும் போயிட்டு இருக்கோம். வேணா அங்க போங்க, வீட்டாண்ட போங்க, போலாம்.
வீட்டு என்ன போயிட்டு வரலாமா?
இருந்து வந்தாச்சு.
போனாம்லா மாப்பிள்ளைக்கு காரா? அரே நெக்ஸ்ட் கல்யாணத்துக்கு நீ தானா?
ஆ சொல்ல நான் பண்ணிடலாம். நான் இது பொண்ணு தான் இல்ல, பொண்ணு ரெடி பண்ணிடு.
பொண்ணு இல்லையா? பா லலிதா, பொண்ணு இல்ல, உண்மையிலே இல்லையா?
ஐயோ இருக்கு இருக்குண்ணா.
இருக்கான். அப்ப நெக்ஸ்ட் கல்யாணம் எப்ப?
ஃபர்ஸ்ட் சொன்னது இல்லன்னு வந்துடுச்சு. அது
அதையும் போடுவேன், அதையும் போடுவேன், அதையும் போடுவேன்.
இல்ல இல்ல பொண்ணு இருக்கு, பொண்ணு இருக்கு.
பா இப்படிதான் ஊருக்குள்ள சுத்தின்னு சுத்தின்னு இருக்கிறான். நீங்க பாத்துங்க. அரிய அண்ணா தெரிஞ்சுங்க, அண்ணா இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க.
இதுக்கெல்லாம் நான் பொறுப்பு இல்லை.
நான்
ஆ இது வந்து நான் பொறுப்பு இல்லை, ஏன்னா டைரக்டா லைவ்லயே பாத்தீங்க. டபா நெக்ஸ்ட் கல்யாணமான்னு கேட்டேன், இல்ல பொண்ணு ரெடி ஆகலன்ட்டான்.
ரைட்டு.
அதுதான் முடிஞ்சு போயிடுச்சு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரூபன் அண்ணா கல்யாணத்துக்கு வந்தாச்சு. இன்னும் வந்து மாப்பிள்ளை ரெடி ஆகல, ஆனால் பொண்ணு ரெடி ஆயிட்டாங்களாம். மாப்பிள்ளை ஒண்டி ரெடி ஆகலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. பொண்ணு வீட்டுக்கு போகலான்னா பொண்ணு வீட்டுக்கு வந்து கொஞ்சம் லாங் போக முடியாது. இப்போ வந்து நம்ம வந்து ரூபன் அண்ணா வீட்டாண்ட தான் இருக்கோம். அதே பாருங்க, இங்கே பேக்கில் உங்களுக்கு வந்து சர்ச்சும் தெரியும். அங்கே வந்து ரெடி பண்ணி வச்சிருக்காங்க சர்ச்சு. சரி வாங்க, என்ன மாப்பிள்ளை வந்துட்டாரு பாருங்க.
Kamal
என்னப்பா நம்மளாம் ரெடி ஆகி வந்துட்டோம், இன்னும் அண்ணன் ரெடி ஆகல.
என்ன வராங்களா?
அண்ணா பாருங்க, இன்னும் கிளம்பவே இல்லை.
கமல்
இப்படி இருந்தா இப்படி உங்களுக்கு பண்ணுவாங்க.
கமல் எனக்கு பண்ணுவாங்களா இல்லை இங்கே பண்ணிட்டு
ஏன் ஏன் இப்படி அவசரப்படுற?
இங்க பாருங்க
உனக்கும் நடக்கும்.
நோ அங்க தெரியுது.
லலி, மேக்கப்பே போடாம சுத்தின்னு இருந்தான்.
ம் ஆ
இப்போ
இப்ப என்னடானா என்ன வருவாங்களா மேக்கப் போட?
எத்தனை டைம் அது?
மேக்கப் போடுறது.
எத்தனை டைம்னா எத்தனை டைம் கேக்குறது?
இரு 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 இரு.
நைட்டு நைட்டு ஒரு வாட்டி மேக்கப் கேட்கறதுக்கு முன்னாடி எனக்கும் போடுவாங்களா, எனக்கும் போடுவாங்களான்ட்டு.
ஆ இப்ப பேசு.
அவங்க ஆள் வேற ரெடி ஆகி வந்துட்டுக்கிறாங்களே.
இன்னும் தூங்கினுக்குது.
ஆஹ் ஸ்ரீவாணி வேற ரெடி ஆயிடுச்சு.
ஸ்ரீவாணி தூங்கின்னு இருக்காங்க.
டயர்ட் ஆயிடுச்சு பாப்பா.
என்ன மாப்பிள்ளை ரெடியா இல்லைன்னா எப்படி அது?
திருப்பி இது போட்டா என்ன பண்றமான்னு சொல்லிட்டு போகல.
பாரு மேக்கப் எதனா கல்ச்சர் ஓட்டுற.
சும்மா லைட்டாக தான் நம்ம நல்லா இருக்க மாட்டேன். பொண்ணுக்கு பண்ணிட்டாங்களாம்மா
நான் பண்ணிட்டாங்க. நான் இதோ நான் இதோ நான் பண்றேன், நான் இப்பயே பண்றேன்.
அவங்க இதெல்லாம் ஒன்று
கம்பி எங்க அண்ணனுக்கு மேக்கப் போடாத எவ்வளவு நேரம் இன்னும்? ஆ
என் மாப்பிள்ளை ரெடி ஆகல, மாப்பிள்ளை கேட்டு.
இப்போ எங்க அண்ணனுக்கு மேக்கப் போட்டுன்னு இருக்காங்கங்க. இப்பதான் வந்து கல்யாண பொண்ணுக்கு மேக்கப் போட்டா இருந்தாங்க பவுலிக்கு.
நவீன் அனுப்பி நவீன் இந்த அக்கா கூட
இப்போ அண்ணனுக்கு மேக்கப் போட்டுன்னு இருக்காங்க. அம்மா கொஞ்சம் பார்த்து பண்ணுமா, ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் அண்ணனுக்கு பண்றது. பொண்ணோட எங்க அண்ணன் தான் பளிச்சுன்னு இருக்கணும், ஓகேவா?
சுசில் சுசில் கால் பண்ணி கேமரா வந்துச்சு கேளு. போடு போடு அப்படியே கீழே இருக்கு குமாரி.
கேமராவா?
குமாரி சேனல் வந்துடும்.
நேச்சுரலா இதுவே நல்லாதான்ப்பா இருக்கும்.
தங்கச்சி, ஆ தங்கச்சியை விட கலர் ஒண்ணு.
எந்த கல்யாணத்துல கல்யாணம் இந்த டைம்னு சொன்னா அந்த கல்யாணத்து அந்த டைமே வைக்க மாட்டாங்க.
ஆமா, அது கரெக்டா சொன்னாங்க. சொல்லிட்டு தான் வந்து கூட டைம் ஆகும்டா சொன்னாங்க. டைம் ஆயிடுச்சு டைம் ஆயிடுச்சுன்னு காட்டுறாங்க வீட்டுல.
ஐயோ
அண்ணன் ரெடி ஆயிட்டாங்க. மேக்கப் முடிஞ்சு இப்ப கோட் ஷூட் போட்டுன்னு இருக்காங்க.
என்ன அது கை போட்டு இது பண்ண இப்படி தூக்க முடியாதுல்ல.
ஐயோ, நானா என்னமோ பண்றாங்க.
அந்த பட்டன் போட்டீங்கன்னா அது கரெக்டாக உட்காராது.
ஏ கழுத்து துடிக்கிற மாதிரி இருக்குதா?
ஒரே அது அவ்வளோ அதே மாதிரி
என்னுடைய அன்பு மகன் சோபனுக்காக கௌரிக்காக நாங்கள் துதிக்கிறோம். இந்த பிள்ளைகளை இணைப்பதற்கு திட்டம் கொண்டவராக நீர் ஏற்படுத்தியிருக்கிறீர். இப்பொழுதும் இந்த திருமண இறை வழிபாட்டிற்காக நாங்கள் புறப்பட்டு போகிறோம். உறவுகள் அனைவரும் வந்திருக்கிறோம். எங்களை முன்னின்று நடத்தின எங்களுடைய ஆண்டவரே, தலைவர்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். எங்கள் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் திருமாங்கல்யத்தை இந்த திருக்கரங்களில் நாங்கள் படைத்து நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். இனிமையிலும் வாழ்விலும் தாழ்விலும் சுகத்திலும் துக்கத்திலும் என் வாழ்நாள் முழுவதும் உன்மீது அன்பு கூறவும் ஆதரிக்கவும் வாக்கு கொடுக்கிறேன்.
தீமையிலும் வாழ்விலும் வாழ்விலும் சுகத்திலும் துக்கத்திலும் என் வாழ்நாள் முழுவதும் உன்மேல் அன்பு கூறவும் ஆதரிக்கவும் வாக்கு கொடுக்கிறேன்.
திரியேக தேவனுடைய நாமத்துல நீங்க நம்பிக்கை வைத்து இந்த வேத வசனத்தின்படி வாழ்வதற்கு உங்களை ஒப்பு கொடுப்பீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கையில கிறிஸ்து மகிமையான காரியத்தை செய்வார். இவ்வளவு நேரமாக இந்த திருமணத்தை பற்றி, கணவன் மனைவியை பற்றி பேசிட்டு வந்த ஆக்கியவன் மனைவியும் புருஷனிடத்துல பயபக்தியா இருக்கு. நல்லா தெரிஞ்சவரா இருக்கலாம் இல்ல, ஆனா அவர் கணவர் ஆண்டு கர்த்தருக்கு பயப்படுவதை போல நம்ம பயப்படணும். அதே போல தன்னுடைய சொந்த சரீரம் மனைவி தன்
ஆரம்பித்தார்கள். எனவே அப்பொழுது நான் அங்கே கூரையிலே போதகராக இருந்தேன். அவருடைய பேரனுடைய திருமணத்தை அங்கே நடத்துவதிலே
மணமகன் மாங்கல்யம் அணிவிக்கிற உங்களுடைய வாழ்த்துதல்களை. ஸ்தோத்திரம்.
தேவகுமாரா திருவெள்ளையூரா சேர்ந்த உங்கள வாழ்வு உங்களை பெருகவே பெருக செய்வார்.
சரி சாரி உள்ள தள்ளிட்டு வந்துடுறேன். Kamal பார்க்கலாங்க.
ஆ.
தாலி கட்டணா?
கல்யாணம் ஆயிடுச்சு கமல்.
தாலி கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு வழியா கல்யாணம் ஆயிடுச்சுடா.
Happy marriage life Ruban.
Thank you Kamal. என்ன கமல் தனியா?
அப்படி இல்லப்பா, ஆஹா
வா, கல்யாணம் ஆயிட்ட பிறகு எடுத்த உடனே ருபான்ஸ் மொத்தம் தான் ஃபர்ஸ்ட்.
ஐயோ
அப்படி இல்ல நானா.
பாத்துட்டியா? லைவ் பாத்துட்டு வந்தியா?
ஹரி
உள்ள வரல முடியல.
என்னக்கா
ஒரு காமெடி ஒண்ணு வரமே, டீ பொதக்குழியில உழுன்னு தெரிஞ்ச ஏ அந்த காமெடி ஒண்ணு சொல்லுப்பா, நல்லா
ஏன் கமல்?
வா
இருக்கும்.
கிஸ் கிஸ் பண்றாளா அந்த
மாப்பிள்ளை மாப்பா
ஆ
பொண்ண?
இல்ல மேக்கப் போட்டுக்கிச்சா?
பயந்து பயந்து பண்றாப்ல அப்படியே.
ஏ கமல், ஓ அப்படி இல்லை கமல், சர்ச்சு பாஸ்டர்லாம் இங்கெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாரு.
இல்ல இல்ல மேக்கப் போட்டுக்கிச்சா இல்ல? ஆ கேமராமேன் சொல்லணும்ல, போட்டோ வரணும், ஆல்பம் வரணும், video.
அவங்க கேமராமேன் சொல்றேன்னா என்ன ஸ்ரீவாணி எப்படி பாக்குது? என்ன ஸ்ரீவாணி?
என்ன மாமா டிஃப்ரெண்டா இருக்கிறாரு இன்னைக்குன்னு பாக்குறா.
என்ன அங்கே விட்டுட்டு அங்க கல்யாணம் பண்ணிக்கிறல?
வா ஸ்ரீவாணி, வா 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 வா.
ஸ்ரீவாணி கூட ஒரு போட்டோ எடுத்துக்கோ.
Happy marriage life.
Okay Kamal, thank you Kamal.
சந்தோஷமா இரு, ஹாப்பியா இரு.
Okay Kamal.
இதுக்கப்புறம் வந்து பத்து மணிக்கெல்லாம் வர மாட்டேன் வீட்டுக்கு, ஒன்பது மணிக்கு தான் வருவேன்.
ஐயோ
ஆ இனிமேல் போன் அட்டன் பண்ணுவீங்களா?
அப்படியெல்லாம் இல்லை, அட்டன் பண்ணுவேன் கமல் கண்டிப்பா.
சரி சரி, ஒரு வழியா
மா
ஆ
குஷியா?
என்னம்மா உன் புள்ளி கல்யாணம் ஆயிடுச்சு எதுவும் சொல்லியா?
கல்யாண நாள் வாழ்த்துக்கள்.
thank you thank you. இல்லை அப்பா வரலையா?
அப்பா அங்க வராரு.
அங்கே வராரா?
போர் ரூபாய் ரூபாய் போர்
வேலை இருந்துச்சுன்னா இல்லைன்னா எல்லாருமே தான் வந்திருப்போம்.
ஆ தள்ளி வைக்கிறது தானே கல்யாணத்து டைமில் தள்ளி வைக்கிறது தானேன்றேன்.
இல்ல இல்ல முடிஞ்சிச்சு,
முடிஞ்சிச்சா?
முடிஞ்சிச்சு.
ம்
அப்பா வர்றதுக்குள்ளேயே அந்த போர்ல குழ குழன்னு இருக்குல்ல, ரெடி பண்றதுக்குள்ளே நீங்க போங்க, நான் ரிசப்ஷனுக்கு வந்துடுறேன்.
அதெல்லாம் ரெடி பண்ணிட்டு
ஹரி சொன்ன வீடியோ மட்டும் நான் போடுவேன், ஹைலைட்ஸே அதான்.
என்ன வீடியோ கமல்?
நான் வீடியோ எடுத்துக்கிறேண்ணா.
ஆமா ஆமா எடுத்துருக்குறோம்.
சிவானி
என்ன வீடியோப்பா?
ஆ பொண்ணு
சிவானி
என்ன வீடியோ?
கிடைக்கலன்னா பொண்ணு ஒன்னும் கிடைக்கல.
கிடைக்கல,
ஆ ஆமா ஆமா. சரி மாமா, சரி
கை கொடு கை கொடு கை கொடு.
கிடைக்கலன்ட்டாங்க.
மாமாக்கு கையா குத்துரு, கையா
மாமா
மாமா கை குத்துரு,
குத்துரு.
கை குத்துரு.
மாமா கை குத்துரு.
அந்த வீடியோல கிளம்பும் போதே
ஆ ஹாப்பி.
சரி,
சொல்லிட்டா, எங்க போறேன்னா கல்யாணத்துக்கு, மாமா கல்யாணத்துக்கு,
ஆமா ரூபான் ரூபான் எங்க போறேன்னா மாமா
ஆ மாமா
மாமா கல்யாணத்துக்கு.
மாமா கல்யாணத்துக்கு.
கல்யாணத்துக்கா?
அவன் என்ன இப்ப மாமா டிஃப்ரெண்டா இருக்கிறாரு.
சிவானி நான் யாரு? நான் யாரு சொல்லு.
மாமா சொல்லு சொல்லு மாமா சொல்லு.
நான் நான் சொல்லு மாமா சொல்லு. இல்ல இப்ப அவரை பாத்துட்டு வெக்கப்படுறா.
வெக்கம் வந்துச்சு ஸ்ரீவாணி.
ஏன் யாரை பார்த்தாலும் வெக்கப்பட மாட்டாங்க. ஒன்னே குணா அண்ணாவை பார்த்தா இப்போ க்ளோஸ் ஆயிட்டா. ரெண்டாவது ரூபன் பார்த்தாதான் வீட்லயும் சரி வெளியும் சரி நிக்கவே மாட்டான்டா.
ரூபனை பார்த்தாதான் வெக்கப்படுறது. தலையை கவுந்த தலை நிமிர்றாள
ஸ்ரீவாணி
சரி எல்லாருக்கும்
பாரு.
ஸ்ரீவாணி
பாட்டு பாடுவேன், அண்ணனுக்கு பாட்டு பாடல, பாட்டு பாடல.
ஸ்ரீவாணி
ஃப்ரெண்ட் ஆயிட்டானே.
அப்படிலாம் இருக்க கூடாது.
நூறு வருஷம் பாடு, நூறு வருஷம் பாடு.
புது மாப்பிள்ளைக்கு நல்லா
ஆ ஓ
ரப்ப
பாடுங்க, நீங்க தான் பாடணும், பாடுங்க.
இல்ல இத்தனை வருஷம் கழிச்சு எட்டு வருஷம் கழிச்சு
எட்டு வருஷம்.
ஸ்ரீவாணி ஸ்ரீவாணி
போராடி கல்யாணம் பண்ணாங்க.
ஒன்பது வருஷம் இல்ல?
எட்டு.
எட்டு வருஷம் எட்டு வருஷம் போராடி
எட்டு வருஷம்
ஸ்ரீவாணி
கல்யாணம் பண்ணது ஹாப்பியா இருக்கு.
ரொம்ப
இப்ப ஏஹா
நானும் ஆ
சந்தோஷமாகுதுமா குழந்தைக்கு.
இப்ப அண்ணனுக்கு என்ன தெரியுமா, எப்படா அப்பா இப்ப பவுலிய நம்ம வீட்டுல இட்டுன்னு வந்து விடுவாங்கன்னு இருப்பாரு.
ஆ அதான் விட்டாச்சு, மேக்கப் நடந்துக்குது.
அதான்
ம்
இனிமே ரிசப்ஷன் இப்ப வந்துரு.
இப்போ போகலாம், அளவு போய்.
அவ்வளோ அப்படியே ஸ்ட்ரைட்டா போக வேண்டியதானா?
ஆமா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன்.
ம் வெஜ்ஜு கூட இருக்காமா?
நான் நம்ம நாளைக்கு போகலாம் ரெஸ்டாரண்ட்டு.
ஆஹா நாளைக்கு பக்கெட் பிரியாணி
ஓ நாளைக்கு ட்ரீட் வச்சிடலாம் கண்டிப்பா.
நான் நான் நாளைக்கு ரெஸ்டாரண்ட் நானும் வந்துடுறேன், போயிடலாம். நானும் சாப்பிட மாட்டேன் இன்னைக்கு.
ஆமா நாளைக்கு பக்கெட் பிரியாணி.
ஆஹ் அவன் சாப்பிடுவான், அவன் டயட்ல இருக்கான்.
நாங்க சாப்பிடுவோம்பா பிரியாணி.
டயட் ஹரிசா டயட்ல இருக்க.
இல்ல இரு இரு ஒரே நிமிஷம் லலிதா போன் வாங்க.
ரெண்டு கிலோ மட்டும் தான் சாப்பிடுவாரு.
இல்ல டயட்ல இருக்காரு அந்த அரி.
நோ நோ
கோமா
அருமையா அரிய டயட்ல இருக்க.
இந்த நல்லா பாத்துக்கோங்க.
ஆமாண்ணா,
கொஞ்ச நேரம் கழிச்சு பாருங்க,
தலைய நிமிரவே மாட்டாங்க.
ஸ்ரீவாணி கோவம் வந்துச்சு கோவம் வந்துச்சு கோவம் வந்துச்சு கோவம் வந்துச்சு.
மூணு பிளேட் உள்ள போயிருக்கோங்க.
அதெல்லாம் இல்லை, சாப்பிட மாட்டேன்.
யாரியா?
எனக்கு தெரியும், நான் எடுக்கிறேன், நான் எடுத்து அனுப்புறேன்க்கா வீடியோ, நான் அனுப்புறேண்ணா.
சரி ஓகே ஓகே வா பாரு.
அந்த பியூட்டி பார்லர் பொண்ணுக்கு சொல்லுங்கிறப்ப
ஹரி நீ எந்த பந்தியில உட்காரியோ லாஸ்ட் பந்தியில எடுத்தாலும் வீடியோ போடாரு.
ஆ போயிட்டானா
அவன் எல்லா எல்லா பந்திலையும் உட்காருவான்,
கண்டிப்பாண்ணா.
மேல மேல
ஒரு ஒரு பிளேட் உள்ள போயிட்டு இருக்கும்.
ஆ சரி ஓகே.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து சர்ச்சில் வந்து அண்ணனுக்கும் பாப்பாக்கும் கல்யாணம் முடிஞ்சது. இப்போ வந்து சத்தத்துக்கு தான் போயிட்டு இருக்கோம். அதனால வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணாங்க. பாப்பாவுக்கு வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணாங்க. ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி இப்போ கூட கூட்டி போயிட்டு இருக்கோம். அதனால சீக்கிரமா கிளம்பணும் கிளம்பணும் இன்னுங்கிறாங்க.
சொல்லுடி.
ஏன்னா நிறைய பேர் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அதனால சீக்கிரம் கிளம்பணும்.
ஏன்
அண்ணா ஹாப்பி கல்யாண லைஃப்னா, ஹாப்பி கல்யாண லைஃப்மா.
சரி சரி
எங்க எங்க தண்ணியை உங்ககிட்ட ஒப்படைக்கிறோம்.
இன்னும் கிளம்பல வீட்டுல இருந்து.
அது வாழைக்காய் தண்ணியை தான் பார்க்கணும்.
ஏன் மாப்பிள்ளை மாப்பிள்ளை கிளம்பல கிளம்பல.
பத்திரமா என் பிள்ளைய பாத்துக்கோ.
அது மட்டும் இல்ல, ஸ்ரீவாணி அவங்க ஆளும் அவருக்கு சரியா கோவப்படுறா, ரொம்ப கோவப்படுறா ஸ்ரீவாணி. அங்க பாரு, ஒரு ஹாய் சொல்லு. போயிச்சா? ஏய் உத மாமா அத்தியா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கல்யாணம் முடிஞ்சுது, வீட்டுக்கு கிளம்புறோம். கல்யாணத்துக்கும் போனோம், ரிசப்ஷனுக்கும் வந்தோம். அதான் வீட்டுக்கு கிளம்புறாங்க. ஸ்ரீவாணி பாருங்க எவ்வளவு அமக்கலம் பண்ணிட்டு இருக்கா பாருங்க. லட்டு சாப்பாடு அப்பா எங்கன்னு கேட்டு, அப்பா வெளியே இருக்குது, அப்பாவுக்கு சாப்பாடு இல்லை. நீ கூப்பிட்டு அப்பாவை ஜோரா கூப்பிடு, ரெண்டு கையை நீட்டி கூப்பிடு. இருமா இருமா, ரெண்டு கையை அது வச்சுட்டு பாரு, நீ கூப்பிடு அப்பா. நல்லா. சீயா தான் சீயா.